நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன முள்ளங்கி அறுவடை தான் பார்க்க போகிறோம். சரியாக 2.5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு பாத்தியில் கொத்தவரை செடி நட்டிருந்தோம். கொத்தவரை செடிக்கு நடுவில் கொஞ்சம் ஊடு பயிராக முள்ளங்கி நடலான்னு சொல்லிட்டு முள்ளங்கி நட்டிருந்தோம். முள்ளங்கி விதைகள் வந்து நம்ம உரக்கடையில் தான் வாங்கியிருந்தோம். பாக்கெட் 10 ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. நமக்கு நிறைய வேணும் அப்படின்னாலும் 1/4 கிலோ அரை கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம சும்மா கொஞ்சமாக பாத்தியில் நடுறதுக்கு தான் வாங்கியிருந்தோம். ஒரு பாக்கெட் 10 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 விதைகள் இருக்கும். ஒரு பாக்கெட் விதைகளையும் பார்த்தீங்கன்னா நான் பாதி விதைகள் நட்டிருந்தேன். நட்டதில் ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி செடிகள் முளைச்சிச்சு. முளைச்சதில் பார்த்தீங்கன்னா செடி நாற்றாக இருக்கும்போதே நமக்கு மழை நல்லா ஹெவியாக 2 மழை பெஞ்சிச்சு. அந்த மழையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி செடி, ஒரு 10 செடிக்கு பக்கமாக டேமேஜ் ஆயிடுச்சு எல்லாம். செடி நட்டதுலேருந்து செடிக்கு உரம் அப்படின்னு நான் எதுவுமே கொடுக்கல. தண்ணி விட்டதோடு சரி. அதுலேயும் செடி நட்டதுலேருந்து கொஞ்சம் மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணியும் அதிகமாக விட கிடையாது. முள்ளங்கி செடிக்கு உரம் அப்படின்னு நம்ம பெருசாக எதுவும் கொடுக்க கிடையாது. செடிக்கு தண்ணி மட்டும் விட்டதோடு சரி. செடி நட்டதுலேருந்து ஒரு மாதம் கழித்து களை செடி நிறையா இருந்துச்சு. களை மட்டும்தான் எடுத்து விட்டோம். ஏன்னா நம்ம செடி நடும்போதே, விதை நடும்போதே அடி உரமாக தோல் உரமும் கொஞ்சம் மண்புழு உரமும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருந்தோம். அதுக்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸாக தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மீன் அமிலம், பஞ்சகவ்யம் அது மாதிரிலாம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக வந்திருக்குமோ என்னமோ. நம்ம இதுதான் முதல் முறையாக வந்து முள்ளங்கி நட்டிருக்கோம். அதனால் சரி அதுவாக வளரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டுருந்தோம்.
ம்.
பரவாயில்ல, இந்த டைமே ஓரளவுக்கு நல்லா முள்ளங்கி சைஸாக தான் வந்திருக்கு. ஒவ்வொரு முள்ளங்கியும் ஒரு 80 கிராம் 100 கிராம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். 1-2 மட்டும் தான் சின்னதாக இருக்குது. முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் அப்படின்னு பார்க்கும்போது இலை சுருட்டல் மாதிரி வந்துச்சு. நம்ம 5 இலை கஷாயம் அதெல்லாம் அடித்தோம். இருந்தாலும் அதுக்கு சரியாகலை. சரி அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டும், வர செடிங்க மட்டும் வரட்டும் அப்படின்னு விட்டுருந்தோம். அதில் மட்டும் 1-2 செடிகள் மட்டும் அந்த கிழங்கு கொஞ்சம் பெருசாகி மரத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த செடிகள்லாம் கிழங்கெல்லாம் பிடுங்கிட்டோம். மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் வந்துச்சு. பரவாயில்ல, அதுலேயும் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. முள்ளங்கி நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார் பிடிச்சா நடணும்.
இரு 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 இரு.
பார் பிடிச்சி நடும்போது பார் ஒரு அடி ஹைட்டு இருக்கும்போது தான் நமக்கு முள்ளங்கி கிழங்கு நீளமாக வைக்கும். மண் நல்லா பொலவொலப்பு தன்மையாக இருக்கணும். அப்போ தான் கிழங்கு ஈஸியாக வந்து மண்ணுக்குள்ளே பெருசாக வளரும், ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பெருசாக பார் பிடிச்சலாம் எதுவும் நட கிடையாது. கொத்தவரை நட்டிருந்த பாத்தியில் கொஞ்சம் ஊடு பயிராக நட்டிருந்தேன், அவ்வளோதான். நம்மளும் கொஞ்சம் மெனக்கெட்டு பார் பிடிச்சி நட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கிழங்கு பெருசாக வந்திருக்குமோ என்னமோ. அடுத்த தடவை முள்ளங்கி நடும்போது பார் பிடிச்சி கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து வளர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி முள்ளங்கி வளர்த்த அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு தூண்டுதலாக இருக்கும். நன்றி.